ஒரு கிதாபில் படித்தேன், அரபில் அரபு நாடுகள் ஒரு நாடு, வளைகுடா நாடுகள் ஒரு நாடு. இந்த நாட்டில் ஒரு நல்ல செல்வந்த குடும்பம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் நல்ல தீன்தாரிகள், மார்க்கத்தோடு தொடர்புள்ளவர்கள். அவர்களுடைய ஒரு மகள் இருந்தாங்க, பெண் பிள்ளை, ஆறு ஏழு வயசு, வீட்டில் ஓடியாடி திரியக்கூடிய அந்த காலம். திடீரென்று அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துருச்சு. பேசுதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை, அப்படி மயங்கி கோமா நிலைமைக்கு போயிட்டான். அந்த வீடு எப்படி இருந்திருக்கும்? வீடே மையத்து வீட்டை போல ஆயிடுச்சு. தாய் தகப்பன் எல்லாரும் அழுகிறாங்க, குடும்பத்தில் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்க. வீட்டுல சமையலும் இல்லை. அந்த பிள்ளையை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினாங்க. பெரிய ஆஸ்பத்திரி, அங்க போய் பிள்ளைய சேர்த்திருக்கிறாங்க. பெரிய வைத்தியர்கள் வரவழைக்கப்படுறாங்க. அவங்க எல்லாம் பார்க்கிறாங்க, அவங்களோட புத்திக்கு படுகிறது இல்லை. வைத்தியரும் அல்லாஹ்வோட ஒரு படைப்பு, அவருக்கும் சரியான நோய் இதுதான், இதுக்கு மருத்துவம் இதுதான் என்ற உதிப்பை அல்லாஹ் தான் கொடுக்கணும். அல்லாஹ்வை மறந்து போனா அல்லாஹ் வைத்தியருடைய சிந்தனையை பிளாக் பண்ணிடுவான். ரத்தம் எடுக்கிறாங்க, யூரியன் எடுக்கிறாங்க, எல்லா செக்கப்பும் நடக்குது. வைத்தியர்கள் திகச்சு போயிருக்கிறாங்க, என்ன இந்த குழந்தைக்கு நடந்திருக்குது? பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறாங்க, வீட்டில எல்லாம் அழுது கொண்டே இருக்கிறாங்க. அழகான ஒரு பிள்ளை, நல்ல வீட்டில சுறுசுறுப்பாக இருந்த ஒரு மகள் இப்படி ஆயிட்டாலே அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்போது அவருடைய ஒரு நண்பர் போன் பண்றார். அவர் சொல்லார், இப்படி உங்களோட வீட்டில் ஒரு நிலைமை இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், நான் உங்களுக்கு ஒரு நசீஹத்தாக இந்த ஹதீஸை சொல்றேன். தாவோ மரல்லாக்கும் பிஸ்ஸதகா, நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்லி இருக்கிறாங்களே, உங்களோட நோயாளிகளுக்கு தர்மம் கொடுக்கிறதால சதகா செய்யுங்க, அந்த தர்மம் கொடுத்துருங்களே. அவர் சொன்னாரு, நிறைய கொடுத்துட்டேனப்பா, தர்மம் கொடு இவ்வளவு நாள் கொடுக்கிறதான் ஒன்றுமே கை கொடுக்கல. அவர் சொன்னாரு, நீங்க தர்மம் கொடுக்கிற நேரம் அல்லாஹ் நிச்சயமாக இந்த தர்மத்தால இந்த மகள நோயை குணமாக்கணும் என்று எண்ணத்தோட கொடுத்தீங்களா, அந்த எண்ணத்தை புதுப்பிச்சு அந்த நீயத்தோட கொடுங்க. அப்பவும் சதக்கா கொடுத்தாரு. ஒரு நாள் ஆச்சு, எந்த மாற்றமும் பிள்ளையில் இல்லை, அப்படியே அந்த குழந்தை இருக்குது, மஷின்ல தான் இருக்கிறான். அடுத்த நாள் அந்த நண்பர் திருப்ப போன் போடுறாரு, அந்த நீயத்தோட கொடுத்தீங்களா? கொடுத்தேன், குழந்தையில எந்த மாற்றமும் இல்லை, வைத்தியர்களும் ஒன்றும் தெரியாம இருக்கிறாங்க. இப்ப சொன்னாரு, இல்ல இன்னொரு விஷயம் செய்யணும், நீங்க கொடுத்த தர்மம் போதாது, உங்களோட செல்வத்துடைய அளவுக்கு நீங்க தர்மம் கொடுக்கணும். இப்ப இவர் என்ன செய்யறாரு? அல்லாஹ்விடத்துல ரெண்டு ரக்காத்து தொழுது துஆ செஞ்சுட்டு அவரோட வாகனத்தை கொண்டு வந்து அதுல மாவு ஏத்துறார், ஆட்டிறைச்சி ஏத்தினார், ஏழைகளுக்கு தேவையான எல்லா வகையான உணவுகளை ஏத்தி அது ஒரு ஏழைகள் வாழக்கூடிய பகுதிக்கு கொண்டு போனார். கொண்டு போய் பார்சல் பார்சலாக கையில கொடுக்கிறார். அவர் கொடுக்கும் போதே அந்த ஏழைகளோட கண்களால கண்ணீர் வடியுது. இவ்வளவு காலமும் யாரும் எங்களை வந்து பார்க்கல, ஜகாத்தும் தர இல்ல, சதகாவும் எங்களுக்கு தர இல்ல, அவங்களோட பணத்தை அவங்களே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து பார்க்கிறீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கிருபை செய்யட்டும், அல்லாஹ் உங்களோட கஷ்டங்களை நீக்கட்டும் என்று கண்ணீரோட பெண்களும் ஆண்களும் வந்து அந்த பார்சல்களை எடுக்கிறாங்க. இவருக்கு அப்பவே பட்டுச்சு, அல்லாஹ் இந்த சதக்காவை நிச்சயம் கபூல் செஞ்சிருப்பான். ஏழைகளோட கண்ணீரை துடைக்குது இந்த சதக்கா. ஆஸ்பத்திரிக்கு வருகிறார், மகள் உட்கார்ந்து இருக்கிறா பெட்ல, கோமாவில இருந்த மகள் உட்கார்ந்து இருக்கிறா, சிரிச்சு கொண்டு இருக்கிறார். இப்ப உண்மை பட்டுச்சு, நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மை, உங்களோட நோயாளிகளுக்கு தர்மத்தால சதக்கா செய்யுங்க. அல்லாஹ் வைத்தியர்களால குணப்படுத்த முடியாத தர்மத்தால குணப்படுத்தி இருக்கிறார். ஆக பெரியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சதக்கா கொடுக்கிற வழிகளை தந்திருக்கிறான், ஜகாத்து கொடுக்கிற வழிகளை தந்திருக்கிறான். ஜகாத்தை சரியாக கொடுத்திடணும். ஜகாத்தில நாங்க முன்பின்னாக்கினோம், வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் முன்பின்னாகினோம். ஜகாத்தை குறைச்சிட்டோம், அல்லாஹ் ரிசுக்க குறைச்சிடுவான். சதக்காவில குறைவு செஞ்சிருவோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருமானங்களை குறைச்சிடுவான்.